அனதர் பிளாக் பஸ்டர் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்துச்சு. உண்மையில வெறித்தனம். அதாவது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் அடிச்சாங்க கேகேஆர். ஆறு ரன்ல அந்த ரெக்கார்டை மிஸ் பண்ணாங்க. இதில் சால்ட் பன்னெண்டு பாலுக்கு பதினெட்டு ரன் அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் உள்ள வந்த நரேன் முப்பத்தொன்பது பாலுக்கு எண்பத்தஞ்சு ரன் அடிச்சு ஐபிஎல்ல தன்னுடைய ஹையஸ்ட் ஸ்கோரை செட் பண்ணாரு. ஏழு ஃபோர் ஏழு சிக்ஸ் அடிச்சு ஸ்ட்ரைக் ரேட் இரநூத்தி பதினேழுங்கிற மாதிரி முடிச்சாரு. வெறித்தனமான பேட்டிங்கை வெளிப்படுத்தின நரேன் அதிரடியான ஆட்டத்தை கையில் எடுத்தாரு. பார்க்கறதுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. நரேனோட ஆட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உண்மையில வெறித்தனமாக இருந்துச்சு நரேனோட பேட்டிங். கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் தான் இவரை ஓப்பனிங் இறக்குனாங்க. வின்டேஜ் நரேனோட பேட்டிங்கை பார்த்தோம். நரேனோட ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிரிஷ் அப்படிங்கக்கூடிய இளைஞனோட ஷோ ஆரம்பிச்சிச்சு. இவரோட அடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இடி மாதிரி இருந்துச்சு. பாதி சூரியகுமார் பாதி மேக்ஸ்வெல்ல கலந்துருந்துச்சு. உண்மையில வெறித்தனம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு பாலுக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சாரு. மூன்று சிக்ஸர்கள், ஐந்து பவுண்டரிகள். ஏதோ ஒரு ரெண்டு மூணு மேட்ச் விளையாடிட்டு வந்த மாதிரி விளையாடினாரு. ஃபர்ஸ்ட் மேட்ச் மாதிரி விளையாடல. அதுக்கப்புறம் ரசலும் பார்த்தீங்கன்னா ரிங்கு வந்து ஃபினிஷிங் கொடுத்தாங்க. ரசல் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு ரன் அடிச்சார் பத்தொன்பது பாலுக்கு. ரிங்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரன் அடிச்சாரு எட்டு பாலுக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸோட ரெக்கார்டை முறியடிக்க முடியல. அந்த ஒரு சின்ன வருத்தம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டில் பவுலிங்கில் கேகேஆர் வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாங்க. டெல்லி கேபிட்டல்ஸால் பெருசாக எதுவுமே பண்ண முடியல. அந்த அணியோட கேப்டன் ரிஷப் பண்ட் மட்டும் ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருந்தாரு. மீதி வார்னர் இவங்கெல்லாம் பெருசாட்டு எதிர்பார்த்தோம், ஆனால் ஏமாற்றத்தை தான் கொடுத்தாங்க. டிசி தரப்பில் பவுலிங்கும் ரொம்ப மோசம், பேட்டிங்கும் ரொம்ப மோசம். இரநூத்தி அறுபத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்லாம் அடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதான் இங்கே நடந்துச்சு. கேகேஆரோட பவுலிங்கில் ஸ்டார்க்கு ஃபைனலாக மூணு ஓவர் போட்டு இருபத்தஞ்சு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட்டும், வபோரா மூணு விக்கெட், வருண் சக்கரவர்த்தி மூணு விக்கெட்டும், சுனில் நரேன், ஆண்ட்ரே ரசல் தலா ஒரு விக்கெட் எடுத்து ஆல் அவுட் பண்ணிட்டாங்க டிசி அணியை. டிசி இப்போ பார்த்தீங்கன்னா அகால பாதாளத்தில் இருக்காங்க. எம்ஐயும் டிசியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று தான். என்ன டிசி ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. அடுத்த மேட்ச்சில் தெரியும். அடுத்த மேட்ச்சில் ஒருவேளை மும்பை ஜெயிச்சாங்கன்னா டிசிக்கு மேலே போகலாம். டிசி ஜெயிச்சாங்கன்னா ஆர்சிபிக்கு மேலே போகலாம். என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸ்டில் கேகேஆர் வந்து two thousand fourteen two thousand twelve எப்படி விளையாடினாங்களோ அதே போல் விளையாடுறாங்க. அதுக்கு காரணம் இந்த ஃபோட்டோவில் இருக்க மா மனிதர் தான். இந்த வருஷம் கப்படிப்பாங்களாங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.